ஒரே கையெழுத்து நாடு முழுக்க பல ஆயிரம் பேருக்கு வேலை, modi எடுத்த முக்கிய முடிவு. பிரதமர் நரேந்திர Modi Rojgar Mela திட்டத்தின் பதினேழாவது தவணையின் கீழ் ஐம்பத்தோராயிரத்துக்கும் அதிகமானவர்களுக்கு அரசு பணிகளுக்கான பணி நியமன கடிதங்களை நாளை வழங்க உள்ளார். நாடு முழுவதும் நடத்தப்பட்ட ரோஜ்கர் மேளாக்கள் மூலம் இதுவரை பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட நியமன கடிதங்கள் வழங்கப்பட்டுள்ளன. வேலை தேடுபவர்களையும் வேலைவாய்ப்பு வழங்கும் நிறுவனங்களையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வரும் நிகழ்வே ரோஜ்கர் மேளா எனப்படுகிறது. மத்திய அரசு சார்பாக இந்த நிகழ்வு நடத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு முயற்சிகளை ஊக்குவிப்பதற்காக இந்திய அரசின் திறன் மேம்பாட்டு தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தேசிய திறன் மேம்பாட்டுக் கழகம் நாடு தழுவிய அளவில் வேலைவாய்ப்பு மேளாக்கள் ஏற்பாடு செய்து வருகிறது. இந்த நிகழ்வுகள் வேலையில்லாத இளைஞர்களுக்கு தனியார் துறையில் பொருத்தமான வேலைவாய்ப்புகளையும் இணைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளன. தமிழ்நாட்டில் நடத்தப்படும் வேலைவாய்ப்பு முகாம் போன்றதாகும் இது. இதன் முக்கிய நோக்கம் வேலை தேடுபவர்களையும் வேலை வாங்குபவர்களையும் விரைவாக இணைப்பதாகும். இதன் மூலம் வேலைவாய்ப்பு செயல்பாடுகள் துரிதப்படுத்துகின்றன. பொதுவாக ரோஜ்கர் மேளாக்கள் பெரிய கூட்டரங்குகளில் நடைபெறும். ஒவ்வொரு நிறுவனத்திற்கும் தனித்தனி ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த ஸ்டால்கள் முன்பாக நிறுவனத்தை பற்றிய தகவல்களும் விளம்பர தாள்களும் காட்சிப்படுத்தும் மேசைகள் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டாலிலும் பல நிறுவன பிரதிநிதிகள் இருப்பார்கள். இவர்கள் வேலை தேடி வரும் நபர்களுடன் நேரடியாக பேசுவார்கள். சில நிறுவனங்கள் தங்கள் ஸ்டால்களை பாதைகள் மற்றும் விளம்பர பலகைகள் மூலம் கவர்ச்சியாக அலங்கரிக்கும். இந்த மேளாக்களில் அளவு ஐந்து முதல் நூறு நிறுவனங்கள் வரை மாறுபடும். நூற்றுக்கணக்கான வேலை தேடுபவர்கள் இதில் பங்கேற்பார்கள். சிறிய ரோஜ்கர் மேளாக்களில் கூட நிறுவன பிரதிநிதிகளை சந்திக்க வேலை தேடுபவர்கள் நீண்ட வரிசையில் காத்திருப்பதை பார்க்க முடியும். பிரதமர் நரேந்திர Modi Rojgar Mela திட்டத்தில் பதினேழாவது தவணையின் கீழ் ஐம்பத்தோராயிரத்துக்கும் அதிகமான அரசு பணிகளுக்கான பணி நியமன கடிதங்களை வழங்கியுள்ளார்.